இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஸ்க்ரீன்லேயே don't waste டைம்னு போட்டு எப்படி தூங்கிட்டு இருக்காங்க. ராஜீவி, உங்ககிட்ட எத்தனை பேர் அந்த ஃப்ரீயா கவர்மெண்ட் மெட்டீரியல் கேட்டிருந்தாங்க, இப்படி தூங்கிட்டு இருக்க.
வேலை செய்யும் போது கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேனாமா, அது ஒரு குறையா சொல்லி வீடியோ வேற எடுக்கிறீங்க. நான் நோட்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன், ஷேர் பண்ணிடலாமா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஎன்பிஎஸ்சி, ஆர்ஆர்பி, பேங்கிங், எஸ்ஐ எக்ஸாம்னு இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்குமே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே மெட்டீரியல்ஸ் கொடுக்குறாங்க. அந்த மெட்டீரியல் எல்லாமே டிஎன் விர்ச்சுவல் லேர்னிங்கிற வெப்சைட்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனா நிறைய பேர்த்துக்கு லாகின் பண்ண முடியல, ரெஜிஸ்டர் பண்ண முடியல, நிறைய ப்ராப்ளம் சொன்னீங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு எக்ஸாமுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி ஒரு லிங்கா நான் கொடுத்துட்டு இருக்கேன். அந்த லிங்க் உங்களுக்கு எப்படி எடுக்கிறது, எப்படி நீங்க பிடிஎஃப் டவுன்லோட் பண்றதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி அந்த பிடிஎஃப் உங்களுக்கு நான் சிஸ்டம்ல காமிக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா நான் கலெக்ட் பண்ணி வச்சிருக்க பிடிஎஃப்ல ஹிஸ்டரியில இருந்து ஒரு பிடிஎஃப் ஓப்பன் பண்றேன். அது தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குற மெட்டீரியல் தான். ஸோ இதுல கீழே அப்படியே நீங்க ஸ்க்ரால் பண்ணிட்டே வந்தீங்கன்னா 1957ல நடந்த இந்த பிளாசி போர்ல இருந்து 1947ல நமக்கு சுதந்திரம் கிடைச்ச வரைக்கும் நடந்த எல்லா முக்கியமான மூமெண்ட்ஸுமே இந்த காலகட்டம் வரிசையா டேபிள்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்க புக்ல தேடி படிக்கிறதை விட இந்த மாதிரி பிடிஎஃப்ல படிக்கிறதுங்கிறது ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஒருவேளை நீங்க புக்ல தான் ஃபுல்லா படிச்சிருக்கீங்கன்னு சொன்னாலும் இந்த மாதிரி பிடிஎஃப் நீங்க ரிவிஷனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த பிடிஎஃப் வந்துட்டு நீங்க எப்படி டவுன்லோட் பண்ணணும்னா முதல்ல வந்து நம்ம பேஜுக்குள்ள வந்துருங்க. ஃபாலோ பண்ணலன்னா இப்பவே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்க drive.google இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆர்ஆர்பி குரூப் டி டிஎன் மெட்டீரியல்ஸ்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதுல இங்கிலீஷ் அண்ட் தமிழுக்குன்னு தனித்தனியாக நான் ஃபோல்டர்ஸ் போட்டு வச்சிருக்கேன். ஸோ இதுல போயிட்டு நான் முன்னாடி காமிச்ச இந்த ஹிஸ்ட்ரியில இருந்து எல்லாத்துக்குமான மெட்டீரியல்ஸுமே நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி தான் கவர்மெண்ட் எக்ஸாம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஆர்ஆர்பி, பேங்கிங், எஸ்ஐ எக்ஸாம், எஸ்எஸ்சின்னு நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கு. ஸோ இந்த எல்லா எக்ஸாமுக்கான மெட்டீரியல்ஸுமே இதே மாதிரி டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மிஸ் பண்ணாம வரணும்னா நம்ம பேஜ் இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா இப்பவே ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமா ஆர்ஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.